Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது சேலம் டைப் டிப்பரு. நேரில் வந்து பார்க்கலாம். டிப்பரை வந்து நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். புது டிப்பரு, யூசேஜ் இல்லாமல் சேல்ஸுக்காக வச்சுருக்கிறாங்க. டயரெல்லாம் மீடியம் கண்டிஷன் தான். ஏன்னா ரன்னிங் கண்டிஷனுக்காக மட்டும்தான் டயர் கொடுப்பாங்க. புது டயர் போட்டு கொடுக்க மாட்டாங்க. டிப்பர் மட்டும்தான் புதுசு. கட்டெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. சேனல் பாருங்கள், இருபது குறுக்கு சேனல் இருக்குது. அதனால் நல்லா தெளிவாக இருக்குது. சேனல் சேஸு நல்லா ஹெவியானது. சைடெல்லாம் பாருங்கள், சைடு கீழே எல்லாமே டைமண்ட் ஷீட் தான். இது டைமண்ட் ஷீட் திக்னஸ் என்னவோ அதுதான். வேறு ஷீட்டு நல்லா திக்னஸ் அவ்வளோ இவ்வளோன்னெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். ஹைட்ராலிக்கெல்லாம் பாருங்கள், நீங்கள் நேரில் வந்து தூக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். டிப்பர் நல்லா குவாலிட்டியாக இருக்கும், மீடியமான குவாலிட்டியாக இருக்கும். இது டிப்பரை நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம ப்ரமோட் பண்ணி கொடுப்போம். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் நல்லா குவாலிட்டியான tipper, Salem type tipper, double door tipper. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, டேங்க்கு, கலப்பை, ரொட்டேட்ரு, கேஜி வீலு எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். பிளாட்ஃபார்மெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கு, நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. Double door tipper, Salem type tipper. வண்டி ஏதாவது வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். நீங்கள் உங்கள் வண்டி விளம்பரம் பண்ணணுன்னாலும் சரி, சேல்ஸ் பண்ணணுன்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். டிப்பரை நேரில் வந்து பாருங்கள். ஹைட்ராலிக்கு எத்தனை கெப்பாசிட்டி அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். திக்னஸ் எப்படி இருக்குது, கட்டு எப்படி இருக்குது, குறுக்காங்களெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அமௌண்ட்டு கட்டி எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் லோன் கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் டிப்பர் எடுத்துக்கலாம். ஏன்னா வண்டிக்கு மட்டும்தான் லோன் கிடைக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் பண்ணலாம். வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் சரி நம்மளை கான்டாக்ட் பண்ணால் பண்ணி கொடுப்போம். இது வந்து Salem type tipper, double door tipper, ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டிக்கான வாடகை உங்களுக்கு தான். வண்டி அரேஞ்ச் பண்ணி கட்டி கொடுத்துருவாங்க. உங்கள் ஊரில் வந்து நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கேயே டிராக்டர் இருக்கிறதுனால ஹைட்ராலிக்கெலாம் எந்த அளவுக்கு தூக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா தெளிவாக இருந்தால் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். Salem type tipper video பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.